இந்த 2020 தீபாவளிக்கு இந்த ஸ்பெஷல் முறுக்கு தாங்க எங்கள் வீட்டில் செய்தோம். ரொம்ப ருசியானது. எப்படின்னு சொல்கிறேன். அதுக்கு பச்சரிசி நல்லா மாவரிசின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த அரிசியை 2 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சு நல்லா வடிகட்டி 5 மணி நேரமாவது வெயிலில் காய வைங்க. இல்லை ஃபேன் காற்றுல உலர்த்தினாலும் பரவாயில்ல. அது கூட இந்த டம்ளர்லேயே அரை டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்துருக்கேன். அதாவது 6 டம்ளர் அரிசிக்கு இந்த அரை டம்ளர் பாசிப்பருப்பு, அரை டம்ளர் உளுந்து. இந்த உளுந்தை நல்லா செவக்க வறுத்துக்கணும். அதை இந்த அரிசி கூடயே சேர்த்துக்கிறேன். அதே போல் பாசிப்பருப்பு வச்சுருக்கோம் இல்லையா, அரை டம்ளர், அதையும் கொஞ்சம் நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. மிதமான தீயில வச்சு வறுத்தா போதுமானது. பாசிப்பருப்பு வறுத்துருச்சு நல்லா. இப்போ இதையும் எடுத்து இது கூட சேர்த்துக்கிறேன். அப்புறம் நம்ம பொட்டுக்கடலை வேணும். இது கூட நமக்கு பொட்டுக்கடலை ஒரு 3/4 டம்ளர் போல் எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலையை நல்லா செவக்க வறுத்துக்கிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது இந்த பொட்டுக்கடலை எடுத்து இந்த அரிசி கூடயே நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட நமக்கு தேவைப்படுறது ஒரு பிடி அளவுக்கு பச்சரிசி. அதாவது எந்த அரிசி நம்ம கழுவி காய வச்சோமோ அதே அரிசியை அப்படியே பச்சையாகவே போட்டுக்கோங்க. இந்த பச்சரிசி கொஞ்சம் பொரிஞ்சு வர அளவுக்கு வறுக்கணும். ஏன்னா முறுக்கு ஒரு நல்ல வாசனையாக இருக்கும் இப்படி போடுறதால. இதையும் எடுத்து இது கூட சேர்த்துக்கிறேன். அப்போ அடுப்பு சூடாக இருக்கும்போதே, அதாவது கல் சூடாக இருக்கும்போதே நமக்கு வேண்டிய எள்ளை போட்டு வறுத்து வச்சுட்டேன் நான். அது வெள்ளை எள்ளோ சிகப்பு எள்ளோ நம்ம விருப்பம். இப்போது பாருங்கள், இந்த மாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எள்ளு தனியாக இருக்குது. இவ்வளோ மாவு செய்ய போகிறதில்ல நான். இப்போ எனக்கு இதில் 3ல் 1 பாகம் அளவுக்கு தான் நான் போட்டு இன்றைக்கி முறுக்கு சுட போகிறேன். மிச்ச மாவை நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டா அது 6 மாதம் 7 மாதம் வரைக்கும் கூட கெடாமல் இருக்கும். நல்லா டைட்டான ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போது இந்த அளவு மாவுக்கு இவ்வளோ எள்ளு போடுறேன் நான். சுத்தம் பண்ணி வறுத்த எள்ளு தான் இது. அது கூடவே நம்ம கொஞ்சம் ஓமம் போட்டுக்கணும். ஓமம் வந்து சுத்தம் பண்ணி கொஞ்சம் உரல்ல இடித்தது. அந்த ஓமம் போட்டதுக்கப்புறமா நமக்கு வேண்டியது கொஞ்சம் பெருங்காயம். அதாவது நான் தூள் பெருங்காயம் தான் போடுறேன், இவ்வளோண்டு போடுறேன். நீங்கள் கல் பெருங்காயம் கூட பொடிச்சு போட்டுக்கலாம். அப்புறம் உப்பு வந்து அப்படியே போடாமல் அது கூட கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாவுக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அந்த தூள் உப்பை போட்டு தண்ணியில் கரைச்சி போட்டால் அந்த உப்பு எல்லா இடத்துலையும் பரவும். அப்படியே போட்டால் ஒரு சில இடத்துல திட்டாக இருக்கும். அதனால் இப்படி தான் நாங்கள் செய்வோம்.
இப்போது அது தவிர நமக்கு வேண்டிய வெண்ணெய் போடணும். நமக்கு வேண்டியது கொஞ்சம் வெண்ணெய் போடுறேன். வெண்ணெய் இல்லாட்டி நீங்கள் சூடாக அந்த காஞ்சிட்ருக்க எண்ணெயை கூட நீங்கள் ஒரு கரண்டி எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கெட்டியமாக நல்லா பிசைஞ்சுக்கணும். ரொம்ப வளவளன்னு இல்லாமல் ரொம்ப கெட்டியாக இல்லாமல் பிசைஞ்சுக்கணும். பிசைஞ்சாச்சு. இப்போது இந்த மாதிரி அச்சு இருக்குது. நான் இதில் இந்த ஸ்டார் அச்சில் போட போகிறேன். அதுக்கு முன்னாடியும் எண்ணெய் தடவிட்டேன். இந்த மேலச்சு இந்த கீழச்சிலையும் எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் இந்த கரண்டிலையும் எண்ணெய் தடவிட்டு இந்த கரண்டியில் இப்படி பிழிஞ்சுக்குவேன் நான். திட்டமாக கரண்டியாக இருந்தால் பிழியலாம், பெரிய கரண்டியாக இருந்தால் கொஞ்சம் பெருசாக பிழியலாம். இல்லை சின்ன தட்டு இருக்கு இல்லையா, அதனுடைய பேக் சைடு கூட கவுத்து வச்சு அதில் கூட நீங்கள் இப்படி பிழிஞ்சுக்கலாம். இப்படி பிழிஞ்சதை எடுத்து நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அதில் போட வேண்டியதுதாங்க. இது மாதிரி ஒரு 2-3 கரண்டி வச்சுக்கிட்டால் நீங்கள் அப்படியே டக்கு டக்குன்னு எடுத்து போடுறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். எண்ணெய் வந்து கொஞ்சம் மீடியமான தீயிலே வைங்க. நான் இது கடலை எண்ணெயில் சுடுறேன். ரீஃபண்ட் ஆயிலா சிக்கு எண்ணெயா அதெல்லாம் நம்ம விருப்பம்தாங்க. இந்த அளவுக்கு அந்த பொரியறது நின்ன உடனே இதை எடுத்துடுறேன். நான் வந்து இது வந்து முள்ளு முறுக்குன்னு சொல்லுவாங்க, அந்த அச்சில் போட்டிருக்கேன். இல்லை தேன் குழல் அச்சில் கூட போடலாம். அப்படியே டைரெக்டாக பிழிய முடிஞ்சால் உங்களுக்கு வருதுனாக்கா அப்படியே கூட பிழியலாம். கொஞ்சம் ஹீட்டை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, ஏன்னா அந்த அனல் அடிக்கும். அதுக்காக இப்படி பிழியும் போது ரொம்ப கொச்ச கொச்சன்னு பிழியாமல் ஒரு 4-5 முறுக்கு அந்த எண்ணெய்க்கு ஏற்ற மாதிரி திட்டமாக பிழியலாம். அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அழகாக வரும் நமக்கு. அப்புறம் என்ன, அவ்வளோதான் முடிஞ்சது. இப்போ இதை எடுத்துட வேண்டியது தான். கரகர மொறு மொறு முறுக்கு தயார். நீங்களும் உங்கள் வீட்டில் சமைச்சு பாருங்கள். இதேமாரி உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு மறக்காமல் எழுதுங்க. மறக்காமல் அப்படியே கமெண்ட் பண்ணுங்கங்க, ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி நிச்சயம் பண்ணுங்கள். Thank you.